மற்கலி கோசாலர் என்பவர் ஆஜீவக சமயத்தை தோற்றுவித்தார். அவரும் மகாவீரரும் சமகாலத்திலே வாழ்ந்தவர்கள், கிமு ஆறாம் நூற்றாண்டிலே. அவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட சிறிய மன வேறுபாட்டின் காரணமாக ஆஜீவகம் என்ற புதிய தத்துவத்தை, புதிய இயக்கத்தை ஆரம்பித்தார். அதனுடைய அடிப்படை கொள்கை என்பது விதி. ஒரு மனிதன் தோன்றுகின்றான் என்றால் அவன் வருவதற்கு பிறப்பதற்கு முன்பாக அவன் ஒரு டைரியோடு பிறக்கிறான் என்று சொல்வார்கள். இந்தந்த காலத்தில் இன்னென்ன காரியம் நடந்தே தீரும் என்ற ஒரு கொள்கையை, விதி கொள்கை, நியதி கொள்கையை அடிப்படையாக கொண்ட சமயமாக அது இருந்தது. ஆனால் கொஞ்ச காலம் அது செல்வாக்கோடு இருந்தால் கூட அதை கூட தமிழ்நாட்டில் தான் அது தோன்றியிருக்க வேண்டும், ஆஜீவகம் தோன்றியிருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும் கூட இருக்கிறது. எப்படி என்றால், நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு புறநானூற்று பாடல், யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவான. இதிலே ஒரு வரி வரும். எப்படி ஒரு மரப்புனையில் இருக்க மன மரப்புனை போல அடித்த ஆறு அடித்துக்கொள்ள போ போகின்ற வகையிலெல்லாம் எப்படி ஒரு ஒரு கட்டை போகிறதோ அது மாதிரி விதியின் வழிப்படிதான் நமது வாழ்க்கை போகும் என்று சொன்னார். இதுதான் ஆஜீவ கொள்கையின் தோற்றம். இங்கிருந்துதான் சங்க காலத்திலே வாழ்ந்த புலவர்கள் மூன்று பேர் சொல்வார்கள். அவர்கள்தான் அங்கே போய் தன்னுடைய பெயர்களை மாற்றிக்கொண்டார்கள் என்று சொல்லி அங்கே ஸ்தாபித்தார்கள் என்று சொல்லக்கூடியதெல்லாம் ஒன்று உண்டு. அதனுடைய மறு வடிவமாக, அதனுடைய முதிர்ச்சியாக இப்போது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், தமிழகத்திலே பரவலாக வளம் வள வணங்கப்படக்கூடிய அந்த ஐயப்பன் வழிபாடு இருக்கிறதே, அது ஆஜீவகத்தினுடைய பிந்தைய நிலை. அதனால் ஆஜீவகத்தில் சொல்லக்கூடிய மூன்று முக்கியமான துறவிகளை பற்றி சொல்கின்ற போது அந்த மூவரையும் சிற்பங்களாக வடிக்கின்ற போது ஐயப்பனாகவும் இது இரண்டு பக்கம் பூரணை புஷ்கலை என்று இரண்டு பெண்களை வைத்து வடித்திருப்பார்கள். இவர்கள் பெண்கள் அல்ல, இவர்கள்தான் ஆஜீவகத்தினுடைய தோற்றுநர்கள் என்று சொல்லக்கூடிய கருத்தை தமிழ்நாட்டைச் சேர்ந்த பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்கள் சொல்லி புத்தகமெல்லாம் வெளியிருக்க வந்திருக்கிறது. நிறைய சித்தன்ன வாசல் ஒரு ஆஜீவக தலம் என்றெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.